வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோர குருநாதர் அருணா பெருமான் திருவிடலே சரம் சம்சரணம். எம்பெருமான் கருணை முருகன் மற்றும் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமிகள் திருவாரூர் திருப்பூன்ற மகா மந்திரத்தில் கௌமாரி நட்சத்திர வரிசைப்படி பாடல் அறுநூத்தி பதிமூன்று கருடன் மிசைவரு என துவங்கும் குருடிமலத்தத்து திருப்பூருக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியும் குருடிமலை அமர் பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. தனன தன்னதன தனன தன்னதன தனன தன்னதன தனதான தனன தன்னதன தனன தன்னதன தனன தன்னதன தனதான தனதான குருடி மலை உரை முருக குலவட குவடு தவிடெழ மயில் ஏறும் மயில் ஏறும் குமர குருபர திமிர தினகர குறைவு இல் இமையவர் பெருமாளே. கருடன் மிசைவரு கரிய புயல் என கமலமணி என உலகோரை உலகோரை கதறி அவர் பெயர் செருகி மனம் அது கருதி முது மொழிகளை நாடி முதுமொழிகளை நாடி திருடி ஒரு படி நெருடி அறிவிலர் செவியில் நுழைவன கவி பாடி திரியும் அவர் சில புலவர் மொழிவது சிறிதும் உணர்வகை அறியேனே. கருடன் மிசைவரு கரிய புயல் என கமலமணி என உலகோரை கதறி அவர் பெயர் செருகி மனம் அது கருதி முது மொழிகளை நாடி திருடி ஒரு படி நெருடி அறிவிலர் செவியில் நுழைவன கவி பாடி திரியும் அவர் சில புலவர் மொழிவது சிறிதும் உணர்வகை அறியேனே. வருட இனம் அது முருடு படும் அகில் மரமும் மருதமும் அடிசாய மதுரம் எனும் நதி பெருகி இரு கரை வழிய வகை வகை குதிப்பாயும் குருடி மலை உரை முருக குலவட குவடு தவிடெழ மயில் ஏறும் குமர குருபர திமிர தினகர குறைவில் இமையவர் பெருமாளே. வருட இனம் அது முருடு படும் அகில் மரமும் மருதமும் அடிசாய மதுரம் எனும் நதி பெருகி இரு கரை வழிய வகை வகை குதிப்பாயும் குதிப்பாயும் குருடி மலை உரை முருக குலவட குவடு தவிடெழ மயில் ஏறும் மயில் ஏறும் குமர குருபர திமிர தினகர குறைவு இல் இமையவர் பெருமாளே. குருடி மலை உரை முருக குலவட குவடு தவிடெழ மயில் ஏறும் குமர குருபர திமிர தினகர குறைவு இல் இமையவர் பெருமாளே. முது மொழிகளை நாடி திருடி ஒரு படி நெருடி அறிவிலர் செவியில் நுழைவன கவி பாடி திரியும் அவர் சில புலவர் மொழிவது சிறிதும் உணர்வகை அரியேனே. முருகா, முதுமொழிகளை நாடி திருடி ஒரு படி நெருடி அறிவியலர் செவியில் நுழைவன கவிபாடி திரியும் அவர் சில புலவர் மொழிவது சிறிதும் உணர்வகை அறியேனே முருகா. கவிபாடி திரியும் அவர் சில புலவர் மொழிவது சிறிதும் உணர்வகை அறியேனே முருகா. வருட இனமது முருடு படும் அகில் மரமும் மருதமும் அடிசாய மதுரம் என் நதி பெருகி இருகரை வழிய வகை வகை குதிபாயும் குருடிமலை உரை முருகா. குலவட குவடு தவிடெழ மயிலேறும் குமரா குருபரா திமிர தினகரா குரவியில் இமையவர் பெருமாளே. குருடிமலை உரை முருகனின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சரம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர.